சமீப காலத்தில் தஞ்சையில் ஆங்காங்கே பார்த்தீங்க அப்படின்னா சுரங்கங்கள் இருக்குன்னு பல யூடியூபர்ஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. இவற்றில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது நம்மளால் கண்டறிய முடியாத வகையில் இருக்குது. ஏன்னா அந்த இடங்கள்லாம் ரொம்பவே டேமேஜாக இருக்கிறதுனால நம்மளும் போய் உள்ளார பார்க்க முடியறதில்ல. ஆனால் தமிழக அரசுடைய மிக சிறந்த இரண்டு துறைகளான தொல்லியல் துறையும் சுற்றுலாத்துறையும் இணைஞ்சு இந்த சுரங்கங்களெல்லாம் மீட்டு புனரமைப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இடங்களையே மிகப்பெரிய அளவில் ஒரு சுற்றுலா தலமாக நம்மளால் உருவாக்க முடியும். ஏன்னா சுரங்கங்கள் அட்வென்ச்சர் அப்படின்னா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சுரங்கம் போன்ற அமைப்புகளுக்கு பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஏன்னா அங்கே போய் ஏதாவது யாருக்கும் உடம்பு முடியல, ஏதாவது தவறு நடந்துருச்சு அப்படின்னா யார் பொறுப்பெடுத்துக்கிறது, யார் காப்பாற்றுறதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜிஸை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். உட்கார்ந்த இடத்துலேருந்து சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் மூலியமாக யார் உள்ளார என்ன பண்ணுறாங்க ஏதுங்கிறத இங்கிருந்தே அவங்களால கண்காணிக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகமும் தமிழக தொல்லியல் துறையும் தமிழக சுற்றுலா வளர்ச்சி குழுமமும் ஒன்றாக இணைந்து இந்த சுரங்கங்களுக்கு மறுவாழ்வு கொடுப்பாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.